மார்த்தாண்டத்தில் அரசு வேலை வாங்கித் தருவதாகக் கூறி பெண்ணிடம் பண மோசடியில் ஈடுபட்ட காவல் ஆய்வாளர் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைப்பு. தேனி மாவட்டம் உத்தமபாளையபுரம் பண்ணைபுரத்தைச் சேர்ந்தவர் இயேசு ராஜசேகரன். இவர் காவல்துறையில் ஆய்வாளராக பணியாற்றி வந்தார். இந்நிலையில் கடந்த 2022ஆம் ஆண்டு இயேசு ராஜசேகரன் கன்னியாகுமரி மாவட்டம் புதுக்கடை காவல் நிலையத்தில் ஆய்வாளராக பணியாற்றி வந்தார். அப்போது அவர் மார்த்தாண்டம் கொடுங்குளம் பகுதியில் வாடகை வீட்டில் வசித்து வந்தார். அந்த வேளையில் இவரது வீட்டின் முன்பகுதியில் வசித்து வந்த லலிதா என்பவரிடம் தனது மனைவி பள்ளிக் கல்வித்துறையில் பணிபுரிவதாக அறிமுகம் செய்து வைத்தார். மேலும் அவர் மூலம் உங்களது மகனுக்கு அரசு துறையில் வேலை வாங்கித் தருவதாகவும் கூறி லலிதாவிடமிருந்து 4.5 லட்சம் ரூபாய் பணம் வாங்கியதாக கூறப்படுகிறது. ஆனால் அவர் வேலை வாங்கிக் கொடுக்காமல் பணத்தையும் கொடுக்காமல் ஏமாற்றி வந்துள்ளார். இதனால் தான் ஏமாற்றப்பட்டதை உணர்ந்த லலிதா சம்பவத்தன்று நாகர்கோவிலில் எஸ்பி அலுவலகத்தில் புகார் அளித்தார். அந்த புகாரில் தன்னை போல் 50க்கும் மேற்பட்டோரிடம் 1 கோடி ரூபாய்க்கு மேல் பணம் பெற்றுள்ளதாகவும் கூறியிருந்தார். இதையடுத்து எஸ்பி உத்தரவை தொடர்ந்து மாவட்ட குற்றப்பிரிவு போலீசார் அவர் மீது வழக்கு பதிவு தொடர்ந்தனர். அப்போது அவர் சாத்தான்குளத்தில் காவல் ஆய்வாளராக பணியில் இருந்தபோது காத்திருப்போர் பட்டியலுக்கு இடமாற்றம் செய்யப்பட்டார். இந்த நிலையில் ஆய்வாளர் இயேசு ராஜசேகரை தனிப்படை போலீசார் தேடி வந்த நிலையில் அவரை போலீசார் கைது செய்துள்ளனர். இதைத் தொடர்ந்து அவர் இன்று குழித்துறை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டு நாகர்கோவில் சிறையில் அடைக்கப்பட்டார்.